ஓம் சாந்தி. இன்று பிரம்ம பாபாவுடைய நினைவு நாள். மேலும் அவர் எப்படியெல்லாம் தியாகம், தபஸ்யா மற்றும் சேவை செய்திருந்தார் என்ற சுருக்கமான கருத்துக்களை இன்று பார்ப்போம். பிரம்ம பாபா அவருடைய தபஸ்யாவின் பலன் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. பிரம்ம பாபா எவ்வளவு தியாகம் வேற செய்திருக்கிறார். இதுவும் நாடகத்தில் அடங்கியுள்ளது. தொடக்கத்திலிருந்து பிரம்ம பாபாவின் தியாகம் மற்றும் குழந்தைகள் உங்களுடைய பாக்கியம் அடங்கியிருக்கிறது. அனைவரையும் விட தியாகத்தின் நம்பர் 1 உதாரணமாக பிரம்ம பாபா ஆனார். அனைத்தும் பிராப்தி ஆகியிருந்தும் தியாகம் செய்வதைத்தான் தியாகம் என்று சொல்வது. நேரத்திற்கு தகுந்தாற்போல் பிரச்சனைகளின் காரணமாக செய்யும் தியாகத்தை சிரேஷ்ட தியாகம் என்று கூற முடியாது. பார்த்தீர்கள் என்றால் தொடக்கத்திலிருந்தே உடல், மனம், பணம், செல்வம், சம்பந்தம் என்ற அனைத்து பிராப்திகள் இருந்த போதிலும் தியாகம் செய்தார். உடலையும் தியாகம் செய்தார். அனைத்து சாதனங்கள் இருந்த போதிலும் அவர் பழையதிலேயே இருந்தார். சாதனங்கள் வர தொடங்கிவிட்டன. சாதனங்கள் இருந்த போதிலும் சாதனாவில் உறுதியாக இருந்தார். பிரம்மபாபாவின் இந்த தபஸ்யா குழந்தைகள் உங்கள் அனைவரின் பாக்கியத்தை உருவாகி கொண்டிருக்கிறது. பிரம்மபாபாவின் தபஸ்யாவின் பலன் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளையும் சக்தி, ஒருமுகப்பட்ட சக்தி அதிக வேண்டும் என்று இன்று BAPDADA பார்க்கிறார். இப்பொழுது தன்னுடைய சகோதர சகோதரிகளின் துக்க நிகழ்வுகள் மாறிவிட வேண்டும் என்று அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரே ஒரு திடமான எண்ணம் இருக்க வேண்டும். உள்ளத்தில் இரக்க உணர்வு இருக்க வேண்டும். அறிவியலின் சக்தி இவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் இத்தனை அனைத்து பிராமணர்களின் அமைதியின் சக்தி இரக்க மனமுடைய பாவனை மூலமாக குழப்பத்தை மாற்றம் செய்ய முடியாதா என்ன? எப்பொழுது செய்யத்தான் வேண்டும், நடக்கத்தான் வேண்டும் என்றால் இந்த விஷயத்தின் மேல் விசேஷ கவனம் கொடுங்கள். மேலும் செயல் மூலம் கூட பிரம்ம பாபா ஒவ்வொரு காரியம் செய்வதிலும் இருந்த உற்சாகத்தை பார்த்திருக்கிறீர்கள். எப்படி தொடக்க காலத்தில் சாவி வேண்டும் என்ற உற்சாகம் இருந்தது. இப்பொழுது கூட பிரம்ம பாபா சிவபாபாவிடம் வீட்டு கதவுகளின் சாவியை கொடுங்கள், அதாவது சொர்க்கத்தின் கதவை திறப்பதற்கு என்று கேட்கிறார். ஆனால் உடன் செல்பவர்கள் தயாராக வேண்டும் இல்லையா? தனியாக போய் என்ன செய்வார்? இப்பொழுது உடன் செல்ல வேண்டும் இல்லையா? பின்னால் செல்வதா? உடன் செல்ல வேண்டும் இல்லையா? எனவே ஒருவேளை தந்தை சாவி கொடுக்கிறார் என்றால் குழந்தைகள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறார்களா என்று குழந்தைகளும் கேளுங்கள் என்று பிரம்ம பாபா கூறுகிறார். எவரடியாக இருக்கிறீர்களா அல்லது ரெடியாக இருக்கிறீர்களா? ரெடியாக அல்ல, எவரடியாக இருக்க வேண்டும். தியாகம், தபஸ்யா மற்றும் சேவை என்ற மூன்று பரீட்சைகளும் முடிந்ததா? பிரம்ம பாபா தான் அன்பு கண்ணீர் வடிக்கிறேன் என்று புன்சிரிக்கிறார். மேலும் பிரம்ம பாபா அந்த கண்ணீர் துளிகளை முத்துக்கு சமமாக இதயத்தில் நிரப்பவும் செய்கிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஆன்மீக உயில் என்ற தலைப்பில் ஒரு கருத்தை கூறுகிறார். விளக்கியும் அதனை பற்றி சற்று ஞான சிந்தனை செய்வதற்கான கருத்துக்களை எடுப்போம். இன்று மிகவும் சக்தி நிறைந்த BAPDADA தன்னுடைய சக்திசாலி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நினைவு நாளாக இருப்பதுடன் சக்தியான நாளாகவும் இருக்கிறது. இன்றைய தினம் அனைத்து குழந்தைகளுக்கும் சர்வ சக்திகளையும் மனம் விரும்பி கொடுக்கும் தினம். அதாவது உயில், உலகில் அநேக விதமான வில், அதாவது உயில் இருக்கும். ஆனால் பிரம்ம பாபா தந்தையிடமிருந்து கிடைத்த அனைத்து சக்திகளையும் குழந்தைகளுக்கு உயில் எழுதி கொடுத்து விட்டார். இந்த மாதிரி ஆன்மீக உயிலை வேறு யாரும் எழுதி கொடுக்க முடியாது. தந்தை சிவபாபா பிரம்ம பாபாவை ஸ்தூலமாக இவ்வுலகில் பொறுப்பாளர் ஆக்கினார். மேலும் பிரம்ம பாபா குழந்தைகளுக்கு பொறுப்பாளர் ஆகுக என்ற வரதானத்தை தந்து உயில் செய்து கொடுத்தார். இந்த உயில் குழந்தைகளுக்கு சகஜமாக சக்திகளின் அனுபவத்தை செய்வித்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று தன்னுடைய முயற்சியின் மூலம் சக்திகளின் பிராப்தி. இது பிரபுவின் உயில் மூலம் கொடுப்பினை. இது பிரபுவின் வரதானம். இந்த பிரபுவின் வரதானம் நடந்து கொண்டிருக்கிறது. வரதானத்தில் முயற்சி செய்வதற்கான கடின உழைப்பு இருப்பதில்லை. ஆனால் சுலபமாக மற்றும் இயல்பாகவே கருவியாக்கி நடத்தி கொண்டிருக்கின்றார். அன்றும் எதிரில் கொஞ்சம் பேர் தான் இருந்தார்கள். ஆனால் BAPDADA விடமிருந்து விசேஷமாக, பிரம்ம பாபாவிடமிருந்து விசேஷமாக இந்த உயில் கிடைத்துவிட்டது. மேலும் எந்த குழந்தைகளுக்கு தந்தையினுடைய உயில் செய்திருந்தாரோ அந்த அனைத்து குழந்தைகளும் ஆதிரத்தினங்கள் மற்றும் சேவையின் பொறுப்பில் இருக்கும் குழந்தைகள் நல்ல முறையில் காரியத்தில் பயன்படுத்தினார்கள் என்பதையும் BAPDADA பார்த்தார். மேலும் அந்த உயிலின் காரணமாகவே இந்த பிராமண குடும்பம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குழந்தைகளின் விசேஷத்தின் காரணமாக இந்த வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்று இருந்தது. மேலும் அது ஆகிக் கொண்டிருக்கிறது. பொறுப்பாளராக இருக்கும் மற்றும் ஒத்துழைப்பு கொடுக்கும் இரண்டு விசேஷமான குழந்தைகளில் இரண்டே விஷயங்கள் மிக நல்லதாக இருந்தது. முதல் விசேஷம், ஸ்தாபனையின் ஆதிரத்தினமாக இருந்தாலும் சேவையின் ரத்தினமாக இருந்தாலும் சரி, இரு பாலரிடமும் குழுவின் ஒற்றுமை மிக மிக நன்றாக இருந்தது. யாரிடமும் ஏன், என்ன, எப்படி என்ற எண்ணமே இல்லை. இன்னொரு விஷயம், ஒருவர் கூறினால் இன்னொருவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த அதிகப்படியான சக்திகளின் உயிலின் விசேஷம் வாயுமண்டலத்தில் இருந்தது. எனவே பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்களுக்கு பாபா தான் தென்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்ஞை மே 2024. குஷி, குஷி என்றால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். கருத்து: உங்களிடம் இருக்கும் அனைத்தையும் விட பெரியதிலும் பெரிய பொக்கிஷம் குஷி. இந்த பொக்கிஷத்தை தானம் செய்து கொண்டே இருங்கள். யாருக்கு நீங்கள் குஷி கொடுக்கிறீர்களோ அவர்கள் அடிக்கடி உங்களுக்கு நன்றி சொல்வார்கள். ஆகையால் மகாதானியாகி குஷியின் பொக்கிஷத்தை பகிருங்கள். தினமும் யாருக்கேனும் அவசியம் தானம் செய்யுங்கள். தானம் செய்வதால் மன சந்தோஷம் அல்லது திருப்தியின் அனுபவம் ஆகும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியின் முக்கிய சாரம் 2/6/2024 காலை முரளி அவ்யக்த BAPDADA ரிவைஸ் 18/1/2000 மதுபன். தலைப்பு: பிரம்மா பாபாவிற்கு சமமாக தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையின் வைப்ரேஷன், அதாவது எண்ண அலைகளை உலகில் பரப்புங்கள்.
இந்த தலைப்பில் இன்று பாபா பாடம் எடுக்கின்றார். இன்று மிகவும் சக்தி நிறைந்த BAPDADA தன்னுடைய சக்திசாலி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நினைவு நாளாக இருப்பதுடன் சக்தியான நாளாகவும் இருக்கிறது. இன்றைய தினம் அனைத்து குழந்தைகளுக்கும் சர்வ சக்திகளையும் மனம் விரும்பி கொடுக்கும் தினம். அதாவது உயில், உலகில் அநேக விதமான வில், அதாவது உயில் இருக்கும். ஆனால் பிரம்ம பாபா தந்தையிடமிருந்து கிடைத்த அனைத்து சக்திகளையும் குழந்தைகளுக்கு உயில் எழுதி கொடுத்து விட்டார். இந்த மாதிரி ஆன்மீக உயிலை வேறு யாரும் எழுதி கொடுக்க முடியாது. தந்தை சிவபாபா பிரம்ம பாபாவை ஸ்தூலமாக உலகில் பொறுப்பாளராக்கியுள்ளார். மேலும் பிரம்ம பாபா குழந்தைகளுக்கு பொறுப்பாளர் ஆகுக என்ற வரதானத்தை தந்து உயில் செய்து கொடுத்தார். இந்த உயில் குழந்தைகளுக்கு சகஜமாக சக்திகளின் அனுபவத்தை சேமித்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று தன்னுடைய முயற்சியின் மூலம் சக்திகளின் பிராப்தி, இது பிரபுவின் உயில் மூலம் கொடுப்பினை, இது பிரபுவின் வரதானம். பொறுப்பாளராயிருக்கும் மற்றும் ஒத்துழைப்பு கொடுக்கும் இரண்டு விதமான குழந்தைகளின் இரண்டே விஷயங்கள் மிக நல்லதாக இருந்தது. முதல் விசேஷம், ஸ்தாபனையின் ஆதிரத்தினமாக இருந்தாலும் சேவையின் ரத்தினமாக சரி, இரு பாலரிடமும் குழுவின் ஒற்றுமை மிக மிக நல்லதாக இருந்தது. யாரிடமும் ஏன், என்ன, எப்படி என்ற எண்ணமே இல்லை. இன்னொரு விஷயம், ஒருவர் கூறினால் இன்னொருவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த அதிகப்படியான சக்திகளின் உயிலின் விசேஷம் வாயு மண்டலத்தில் இருந்தது. எனவே பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்களுக்கு பாபா பாபா தான் தென்பட்டு கொண்டிருக்கின்றார். மேலும் பிரம்ம பாபாவின் தபஸ்யாவின் பலன் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தபஸ்யாவின் பிரபாவம் இந்த மதுவன் பூமியில் நிரம்பி இருக்கிறது. கூடவே குழந்தைகளும் இருக்கிறார்கள். குழந்தைகளின் தபஸ்யாவும் இருக்கிறது. ஆனால் பொறுப்பானவர் என்றோ பிரம்ம பாபாவைத்தான் கூறுவோம். பிரம்ம பாபாவிற்கு ஒவ்வொரு காரியமும் செய்வதிலும் இருந்த உற்சாகத்தை பார்த்திருக்கிறீர்கள். எப்படி தொடக்க காலத்தில் சாவி வேண்டும் என்ற ஊக்கம் இருந்தது. இப்பொழுது கூட பிரம்ம பாபா சிவபாபாவிடம் கேட்டுவிட்டு சொர்க்கம் கதவுகளின் சாவியை கொடுங்கள் என்று கூறுகிறார். ஆனால் உடன் செல்பவர்கள் தயாராக வேண்டும் இல்லையா? தனியாக என்ன செய்வார்? இப்பொழுது உடன் செல்ல வேண்டுமா, இல்லை பின்னால் செல்வதா? உடன் செல்ல வேண்டும் இல்லையா? எனவே ஒருவேளை தந்தை சாவி கொடுக்கிறார் என்றால் குழந்தைகள் எப்போது தயாராக இருக்கிறார்களோ என்று குழந்தைகளிடம் கேளுங்கள் என்று பிரம்ம பாபா கூறுகிறார். தியாகம், தபஸ்யா மற்றும் சேவை என்ற மூன்று பரீட்சைகளும் முடிந்ததா? பிரம்ம பாபா தான் அன்பு கண்ணீர் வடிக்கிறேன் என்று புன்சிரிக்கிறார். மேலும் பிரம்ம பாபா அந்த கண்ணீர் துளிகளை முத்துக்கு சமமாக இதயத்தில் நிரப்பவும் செய்கிறார். இன்று வதனத்தில் அனைத்து விசேஷ ஆதி ரத்தினங்களும் சேவையின் ஆதி ரத்தினங்களும் வெளிப்பட்டார்கள். நாங்களோ தயார் என்று அட்வான்ஸ் பார்ட்டி கூறினார்கள். எந்த விஷயத்திற்கு தயாராக இருக்கிறார்கள்? பிரத்யட்சதாவின் முரசு கொட்டியது என்றால் நாங்கள் அனைவரும் பிரத்யட்சமாகி புது உலக படைப்புக்கு பொறுப்பாளர் ஆவோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நாங்களும் புது உலகை படைப்பவரே வாருங்கள் என்று வரவேற்கிறோம். இப்பொழுது அனைத்து காரியங்களும் உங்கள் மீது இருக்கிறது. வந்துவிட்டார் வந்துவிட்டார் என்று முரசு கொட்டுங்கள். முரசு கொட்ட வருமா? முரசு கொட்ட வேண்டும் இல்லையா? தேதியை வாங்கி வாருங்கள் என்று கூறுகிறார். வரதானம். ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய சதா மகிழ்ச்சி நிறைந்தவராக. ஸ்லோகன்: பாபாவிடமிருந்து பரிசு பெற வேண்டுமானால் தன்னிடமிருந்து மற்றும் துணையில் இருப்பவர்களிடம் இருந்து தடையற்று இருப்பதற்கான சர்டிபிகேட் கூடவே இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.
பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். தூய சகாப்தம் நாம் படைப்போம், தீய குணங்கள் துறப்போம். எதையும் தாங்கும் மனமே படைப்போம், துணிவில் நாட்டம் கொள்வோம். வழியே வரலாம் புயலும் காற்றும் இருளும் சூழ்ந்து வரும். ஆடாது அசையாது திடமாய் நிற்போம், பகவான் துணையுண்டு, பகவான் துணை நமக்குண்டு. கனலாக எரிகின்ற உலகில் அன்பின் நீரை பொழிவாய். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். ஒன்றே மதமும் ஒன்றே மொழியும் வழியும் ஒன்றென்று அறிவோம். சாதி மதவேதம் வேண்டா என்போம், சமுதாய ஒற்றுமை காண்போம். ஒன்றான வாழ்வை உலகில் செய்வோம், நன்றான சிந்தனை வளர்ப்போம். பொன்னான பாரதம் உலகின் சிகரம், பெருமை இங்கே உண்டு, பெருமை இங்கே நமக்குண்டு. தெய்வீக பொழுது புலரும், வாழ்வில் வசந்தம் மலரும். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம்.